கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே விஜய் வெளியே வரல. ஏற்கனவே விஜய் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்கும்போது இவங்க இவர்களையும் பனையூருக்கு நான் கூப்பிட்டுட்டு வந்து நான் பாத்துக்கிறேன்.
நம்மளால வந்து ஒரு உயிரிழப்பு நடந்துருச்சு, அவங்க வீட்டுக்கு நம்ம போய் ஆறுதல் சொல்றது தான் சரியான விஷயம். நம்ம இடத்துக்கு அவங்கள வர வச்சா ஒரு மிகப்பெரிய விமர்சனம் வரும். ஏற்கனவே நம்மளை பனையூர் பண்ணையாரெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப இதே மாதிரி பண்ணோம் அப்படின்னா அது இன்னும் நெகட்டிவ் ஆயிடுங்கிறது விஜய்க்கு தெரியுமா தெரியாது? அவர் இன்னும் சின்ன பிள்ளை கிடையாது.
நிச்சயம்.
நான் கரூருக்கு போகலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் காவல்துறையிட்ட கேட்கறது, சிபிஐகிட்ட கேட்கறது, தமிழ்நாடு அரசுகிட்ட கேட்கறதெல்லாம் அவசியமே இல்லை.
இப்போ குறிப்பா சிபிஐ கேட்டுக்கிட்டதுனால விஜய் போகல அப்படிங்கிறத பிஜேபி சொன்னதுனால விஜய் போகலன்னு கூட நம்ம எடுத்துக்கலாமா?
சிபிஐ பல்வேறு வழக்குகளில் பாஜகவுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நிச்சயமாக அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா விஷயத்தையுமே நம்ம பாஜகவோட தொடர்பு படுத்த முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா திமுக சார்பு ஊடகங்களில் திமுகவுடைய இணைய கூலிப்படைகள் மூலமாக பரப்பப்படுகிற ஒரு விஷயம்தான் அது. விஜயனுடைய பிரச்சார வாகனத்துல நடிகைங்கள்லாம் இருந்தாங்களாம். என்னங்கடா சொல்றீங்க? அவர் வந்து ஒரு ஊருக்கு பிரச்சாரத்துக்கு போறாரு, அதுக்குள்ளார நடிகை இருந்து என்ன பண்ண போறாங்க? அப்ப நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா திமுகக்காக ஊதுங்க, ஏன்னா உங்களுடைய உங்களுக்கு பணம் கிடைச்சிருக்கும், அதுல மாற்றம் இல்லை. ஆனா இந்த மாதிரி எல்லாம் ஒரு அபாண்டமா அபத்தமா ஊதுறது இருக்குல்ல, அது விஜயனுடைய பேரை கெடுக்காது. இப்படியெல்லாம் கேவலமா செய்தி போடுறீங்களேன்னு உங்கள் மீது இருந்த நம்பகத்தன்மை தான் காலியாகும். இதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும்.
Mediasquare நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஷ்ரஃப். இன்று நம்மோடு இருப்பது பத்திரிகை பீரங்கி திரு பிஸ்மி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் சம்பவத்துக்கு அப்புறமே விஜய் வெளியே வரல. ஏற்கனவே விஜய் ஒர்க் ஃப்ரம் ஹோம்ன்ற மாதிரி கலாய்ச்சிட்டு இருக்கும்போது இவங்க இவர்களையும் பனையூருக்கு நான் கூப்பிட்டுட்டு வந்து நான் பாத்துக்கிறேன், ரெண்டு ரெண்டு பேரா மூணு மூணு பேரா கூப்பிட்டு வந்து பாத்துக்கிறேன்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடு எடுத்திருக்காரு. இது எந்த அளவுக்கு நல்ல ஒரு நிலைப்பாடா பாக்குறேன்?
அதாவது நம்ம மேலோட்டமாக பார்த்தோம் அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய தவறு தான், அதில் மாற்றம் இல்லை. ஏன்னா இப்போ உயிரிழந்த குடும்பத்தை நம்ம நேரில் போய் அவங்க இருப்பிடமே தேடி சென்று நம்ம வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறது தான் முறை, அதுதான் நம்மளுடைய மரபும் கூட. ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இடத்துக்கு அவங்கள தேடி வர வச்சு அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறது அப்படிங்கிறது உண்மையிலேயே ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான். இதை எப்படி விஜய் செய்ய முன் வந்தார் அப்படிங்கிறதே ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. பட் அதே நேரம் இப்படி ஒரு செய்தி மெல்ல அப்படி அரசல் புரசலாக வெளியே வந்த பிறகு எனக்கு வந்து அதில் உண்மையிலேயே நம்பிக்கை இல்லை. இல்லை இல்லை இது வந்து விஜயை டீக்ரேட் பண்ணுறதுக்காக இப்படி ஒரு செய்தியை பரப்புகிறாங்க, கண்டிப்பாக விஜய் இப்படி ஒரு விஷயத்த பண்ண மாட்டார் அப்படின்னு நான் உறுதியாக நம்பினேன். ஸோ அந்த அடிப்படையில் என்னன்னா இந்த செய்தி உண்மையா அப்படின்னு நம்ம விஜய் தரப்புலேயே வந்து கேட்கும் போது தான் அவங்க சில விஷயங்களை வந்து ஷேர் பண்ணாங்க. பட் அதை இங்கே சொல்கிறது பொருத்தமாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னென்னா இப்போ நம்மளால வந்து ஒரு உயிர் இழப்பு நடந்துருச்சு, அவங்க வீட்டுக்கு நம்ம போய் ஆறுதல் சொல்கிறது தான் சரியான விஷயம். நம்ம இடத்துக்கு அவங்கள வர வச்சா ஒரு மிகப்பெரிய விமர்சனம் வரும். ஏற்கனவே நம்மளை பனையூர் பண்ணையாரெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க.
அப்போ இதே மாதிரி பண்ணோம் அப்படின்னா அது இன்னும் நெகட்டிவ் ஆயிடுங்கிறது விஜய்க்கு தெரியுமா தெரியாது? அவர் ஒன்றும் சின்ன புள்ள கிடையாது.
நிச்சயம்.
அப்போ விஜய்க்கு இதெல்லாம் தெரிந்தும் இப்படி ஒரு முடிவு எடுக்கிறாரு அப்படின்னா அதுக்கு பின்னணியில் வந்து ஒரு வலுவான காரணம் இருக்கும். ஸோ அதுதான் எனக்கு நான் தெரிஞ்சுக்க விரும்பின ஒரு விஷயம். பட் நம்ம விஜய் தரப்புல பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இப்போ உங்களுக்கு தெரியும் உச்சநீதிமன்ற வழிகாட்டுதலின்படி வந்து சிபிஐ விசாரணை வந்து தொடங்கிடுச்சு. தொடங்கினது மட்டும் இல்லை, ஏற்கனவே வந்து புஸ்ஸி ஆனந்த், நிர்மல்குமார் மேலையெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் போட்டிருந்தாங்க. அப்புறம் கரூர் மாவட்ட செயலாளர் மேலையெல்லாம் எஸ் எஃப்ஐஆர் இருந்தது. அதை அப்படியே இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா கேரி ஃபார்வர்ட் பண்ணி இப்போ அதே எஃப்ஐஆர் அடிப்படையில் தான் இவங்களுடைய விசாரணையும் நடக்குது. இப்போ இந்த கட்டத்தில் இந்த மாதிரி விஜய் கரூருக்கு போனால் அது வந்து சிபிஐ விசாரணைக்கு வந்து ஒரு பாதிப்பை ஏற்படுத்துமா அப்படின்னு ஒரு கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். அதை வந்து விஜய் தரப்பிலிருந்து அல்லது தவெக தரப்பிலிருந்து அவங்க வந்து என்கொயரி பண்ணும்போது சிபிஐ தரப்பில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஓரலாக, அஃபிஷியலாக கிடையாது, அன்அஃபிஷியலாக அவங்க சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ எங்கள் விசாரணை நடக்கும்போது நீங்கள் இப்படி ஒரு விஷயம், அதாவது நீங்கள் கரூருக்கு வந்து அந்த மக்களை சந்திச்சா அது எங்களுடைய விசாரணையை பாதிக்கும், அந்த தவறை வந்து நீங்கள் பண்ணிடாதீங்க. பட் அதை மீறி நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இப்போ சிபிஐ விசாரணையுடைய முடிவுங்கிறது உங்களுக்கு கூட எதிரானதாக இருப்பதற்கு சூழல் ஏற்பட்டுரும், அதனால அதை நீங்கள் அவாய்ட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதாக ஒரு தகவல் இருக்கு. நான் நினைக்கிறது என்னன்னா, அந்த அடிப்படையில் தான் அவர் இந்த முடிவை எடுத்திருப்பார் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, நான் கரூருக்கு போகலாமா வேணாமா அப்படின்னு நீங்கள் காவல்துறையிட்ட கேட்குறது, சிபிஐகிட்ட கேட்குறது, தமிழ்நாடு அரசுக்கிட்ட கேட்குறதெல்லாம் அவசியமே இல்லை. இப்போ நம்மால் இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சு, அந்த மக்களுக்கு வந்து நம்ம ஆறுதல் சொல்லணும், அவ்வளவுதான். இதில் நமக்கு என்ன இடையூறு வந்தாலும் சரி, நாம் கைது செய்யப்பட்டாலும் சரி, அதை நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருக்கணும். அதுதான் ஒரு சரியான விஷயமா இருக்கும். ஏன்னா இப்போ நமக்கு வந்து எந்த பாதிப்பும் வராமல் அந்த விஷயத்தை ஹேண்டில் பண்ணணும், அந்த மக்களையும் சமாதானப்படுத்தணும். அதே நேரம் பார்த்தீங்கன்னா நமக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு எடுக்கிற இந்த ஸ்டாண்ட் இருக்குல்ல, இது வந்து ஒரு சரியான விஷயமா எனக்கு தோணலை.
இப்போ குறிப்பா சிபிஐ கேட்டுக்கிட்டதுனால விஜய் போகல அப்படிங்கிறத பிஜேபி சொன்னதுனால விஜய் போகலன்னு கூட நம்ம எடுத்துக்கலாமா?
இல்லை, அது வந்து ரொம்ப ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டாக தான் நான் பார்க்குறேன். அதாவது சிபிஐ போன்ற ஒன்றிய அரசினுடைய அமைப்புகள் ஒன்றிய பாஜக அரசினுடைய ஏவல் நாயா இருக்கு, அதுல எல்லாம் மாற்றமே இல்லை. கடந்த காலங்களில் சிபிஐ பல்வேறு வழக்குகளில் பாஜகவுடைய மனநிலைக்கு ஏற்ற மாதிரி செயல்பட்டதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். நிச்சயமாக அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா விஷயத்தையுமே நம்ம பாஜகவோட தொடர்பு படுத்த முடியாது. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிற இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா திமுக சார்பு ஊடகங்களில் திமுகவுடைய இணைய கூலிப்படைகள் மூலமாக பரப்பப்படுகிற ஒரு விஷயம்தான் அது. அதனால என்னன்னா அதை நம்ம அப்படி எடுத்துக்க வேண்டியதில்லை. எல்லாத்துக்கும் மேலே நான் நினைக்கிறது என்ன அப்படின்னா, சிபிஐ என்கிற ஒரு அமைப்புக்கு நம்ம மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு விஜய் நினைத்திருப்பதற்கு தான் வாய்ப்பு அதிகமே தவிர இது வந்து பாஜக அப்படின்லாம் அவர் பார்த்துருக்க மாட்டார். எல்லாத்துக்கும் மேலே பல முறை நம்ம சொல்லியாச்சு, விஜயை பொறுத்தவரை பாஜகவை தன்னுடைய கொள்கை எதிரியா வச்சிருக்காரு. அதுதான் முக்கியமான விஷயம். அவர்களுக்காக எந்த காலத்திலும் விஜய் வந்து சமரசம் பண்ணிக்க மாட்டார். அதுல வந்து நம்ம உறுதியா சொல்லலாம். ஏன்னா அதனால இந்த விஷயத்தை வந்து நம்ம பாஜகவோட தொடர்பு படுத்திக்க வேண்டிய அவசியம் இல்லை, அப்படித்தான் நான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேல நாம் வந்து கரூருக்கு போனோம், அங்க வந்து ஒரு நாற்பத்தோரு உயிர்கள் வந்து பலியாயிருக்கு. அந்த நாற்பத்தோரு உயிர்களுக்கு வந்து நீதி கிடைக்கணும், அதுதான் முக்கியமான விஷயம். இந்த உயிரிழப்புகளுக்கு யார் காரணம் அப்படிங்கிறத மக்கள் மன்றத்தில் அம்பலப்படுத்தி அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அதுதான் விஜயினுடைய நோக்கமாக இருக்குமே தவிர, அந்த அடிப்படையில தான் அவர் சிபிஐ வந்து ஒரு மதிப்பு கொடுத்திருப்பாரே தவிர நிச்சயமாக நீங்கள் சொல்கிற காரணமாக இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை.
சார், ஆனா குறிப்பா கரூர் மக்களுடைய மனநிலை தான் இங்க ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. ஒரு அம்மாலாம் சொல்லும்போது வந்துட்டு என் பையன் போனா என்ன, ஏதாவது விஜய் இருக்காருன்ற மாதிரி எல்லாம் பேசுறது வந்துட்டு யாராவது சொல்லி கொடுத்து பேசுறாங்களா, இல்ல வந்துட்டு அது எப்படி ஒரு எப்படி ஒரு அவ்வளவு அபத்தமான ஒரு மனநிலை எப்படி வர முடியும் மக்களுக்கு?
இது வந்து சொல்லி கொடுத்து பேசுறதா நம்ம எடுத்துக்க முடியாது. பொதுவாகவே சினிமா நடிகர்கள் மீது மக்களுக்கு இருக்கிற அந்த மயக்கம், மாயை, அதை வந்து நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், எம்ஜிஆர் செத்து போயிட்டாருன்னு நம்பாத கூட்டம் இன்னும் இருக்காது.
நிச்சயமா.
என்ன அதுக்கப்புறம் எம்ஜிஆரை வந்து ஒரு நெகட்டிவாக நீங்கள் கமெண்ட் அடிச்சீங்க அப்படின்னா உங்கள் வீட்டில் உள்ள பெண்களே வந்து அதை ஏற்க மாட்டாங்க. உங்களை வந்து அவங்க திட்டுவதற்கும் வாய்ப்பு இருக்குது. அது எனக்கு பர்சனலாகலாம் நடந்திருக்கு. எங்கள் ஊரில் இருக்கிற சில பெண்களிடம் வந்து எம்ஜிஆரை பற்றி நம்ம ஏதாவது நெகட்டிவாக பேசும்போது அவங்க நம்மளை வந்து பயங்கரமாக திட்டலாம் செஞ்சுருக்காங்க. இது என்ன, இதை க அடிப்படை காரணம் என்னன்னு இப்போ பாருங்கள், திருத்துறைப்பூண்டி பக்கத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இருக்கிற ஒரு பெண் வந்து எம்ஜிஆரை நேரில் பார்த்துருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது. அப்போ எப்படி எம்ஜிஆர் மீது அவ்வளோ பெரிய அபிமானம் வந்துச்சுன்னா சினிமா மூலம் தான். அது ஒரு வகையில் சினிமா மாயை, சினிமா மயக்கம் தான். எப்போவுமே பார்த்தீங்கன்னா சினிமா நடிகர்கள் மீது நம்ம மக்கள் வைக்கிற அபிமானத்துக்கு அள அளவே கிடையாது. சொல்லப்போனால் கடவுளுக்கு நிகராக அல்லது கடவுளை விட பெரிய இடத்துல வந்து நடிகர்களை வச்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். அப்படிதான் இன்றைக்கு விஜய்க்கு மக்கள் மனசுல அப்படி ஒரு இடம் இருக்கு. ஸோ அதனுடைய வெளிப்பாடு தான் இந்த கருத்துக்கள் எல்லாமே. பட் அதே நேரம் பார்த்தீங்கன்னா தன் மகனின் உயிரை விட ஒரு சினிமா நடிகன் மீதான அபிமானம் பெரிதா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம கேட்டுதான் ஆகணும்.
சரி, இதுல இன்னொரு ஒரு பார்வையா கூட நிறைய பேர் பாக்குறாங்க. இப்ப இவங்க எல்லாருமே வந்துட்டு ஒரு உயிரை பலி கொடுத்திருந்தா கூட அந்த இருபது லட்சம் பேச வைக்குதுன்ற மாதிரி மக்களையும் கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு கூட்டம் இருந்துகிட்டு இருக்குல்லையே சார். இப்ப விஜய் வந்துட்டு துரிதமா அந்த இருபது லட்ச ரூபா கொடுத்துட்டாரு, இப்ப அரசாங்கம் செய்யுது அப்படிங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு டக்குன்னு ஒரு விஷயத்த செய்யறாருன்னும் போது அந்த ஒரு வேகம் வந்துட்டு கூட பிடிச்சிருச்சு சுத்தி இருக்கிற மக்களுக்கு.
அது கிடையாது. இப்போ நீங்களே சொல்ற மாதிரி ஒரு இருபது லட்சம் கொடுத்ததுனால மக்கள் இப்படி பேசுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் அந்த எளிய மக்களை வந்து ஒரு கேவலப்படுத்துகிற, கொச்சைப்படுத்துகிற பேச்சு இது.
ம். நிச்சயமா.
அதை வந்து நம்ம எந்த காலத்திலையும் ஆதரிக்க முடியாது. நான் இப்படி கமெண்ட் அடிக்கிறவங்கள்ட்ட நம்ம கேட்குறோம், உங்களுக்கு வந்து ஐம்பது லட்ச ரூபா தருவதற்கு விஜய் தயாரா இருக்காரு, நீங்க செத்துருவீங்களா, சாக தயாரா இருக்கீங்களா? இதன் மூலம் நம்ம சொல்ல வர்றது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு உயிருக்கு ஈடு இணை எதுவுமே கிடையாது. எத்தனை ஆயிரம் கோடி வேணாலும் இருக்கட்டும், அதுக்காக ஒருத்தன் வந்து செத்துருவானா? உனக்கு வந்து ஒரு நூறு கோடி ரூபா தர்றம்பா, நீ நாளைக்கே செத்து போயிடுனா யாராவது செத்துருவாங்களா? மாட்டாங்க. என்னன்னா பணத்தை விட எல்லாவற்றை விட உயர்ந்தது வந்து உயிர், அதுதான் முக்கியமான விஷயம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அந்த சம்பவத்தில் வந்து அந்த உயிரை வந்து அவங்க பறி கொடுத்துட்டாங்க. இப்போ அதற்கு நிவாரணமாக இப்போ அந்த உயிரை பறி கொடுத்தவங்கிறது பார்த்தீங்கன்னா அந்த வீட்டினுடைய ஏர்னிங் மெம்பராக இருப்பாங்க. அவருடைய வருமானத்தில் தான் இந்த குடும்பமே வந்து சாப்பிட்ருப்பாங்க. அப்போ அந்த உயிர் போன பிறகு அவங்க ஒரு திக்கற்ற நிலையில நிற்கும் போது விஜய் வந்து அவங்களுக்கு உதவி பண்ணுறாரு. அதை அப்படித்தான் நம்ம பார்க்கணுமே தவிர இவர் பணம் கொடுத்தாரு அதனால இப்படி பேசுகிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ஒரு அருவருப்பான பார்வையாக தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த அரசியல் பார்த்தீங்கன்னா இன்னும் சாக்கடையாகவே இருக்கே அப்படிங்கிறதெல்லாம் ஒரு பக்கம் நமக்கு வருத்தமாகவும் இருக்கு.
குறிப்பா இந்த கரூர் சம்பவத்துக்கு அப்புறம் புஸ்ஸி ஆனந்த் தலைமறைவா இருக்காரு. அதுக்கப்புறம் திருப்பி வந்துடுறாருன்னு வைங்களேன். இந்த வந்ததுக்கு அப்புறம் இருந்த சம்பவம் இருக்கு இல்லையா, அதாவது விஜய்க்கும் அவருக்குமான உறவுல விரிசல் கூட வந்துட்டு ஒரு நாலஞ்சு மணி நேரம் வச்சு செஞ்சுட்டாருங்கிற மாதிரியான ஒரு நிலையெல்லாம் வந்து நம்ம கேள்வி கேள்விப்பட்டுட்டே இருக்கோம் சார். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்தது
எப்படி நடக்கும்? அதுக்கு அடுத்து விஜயும் புஸ்ஸி ஆனந்தும் அவங்களுடைய அலுவலகத்தில் சந்தித்து பேசுகிறாங்க. அந்த இடத்துல யார் இருந்தா யார் இருக்க முடியும்? என்ன அதெல்லாமல் விஜயனுடைய கேரக்டர்லாம் இவங்களுக்கு தெரியுமா? இவங்களாம் சினிமாவில் பார்த்துட்டு விஜய் பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. நான் விஜய் வந்து ரொம்ப க்ளோஸாக தெரிஞ்சவன்கிற முறையில் சொல்கிறேன். விஜயினுடைய தளபதிகள் பார்த்தீங்கன்னா புஸ்ஸி ஆனந்த், அவர் வந்து அரசியலுக்கு. அப்புறம் ஆதவ் அர்ஜுனா, அருண்ராஜ்னு ஒரு சில பேர் இருக்காங்க. அதுக்கப்புறம் அவருடைய ஸ்ட்ராட்டஜிஸ்ட் ஜான் இருக்காரு. சினிமா சைடு பார்த்தீங்கன்னா ஜெகதீஷ் இருக்காரு. அவருடைய பிஆர்ஓவா ரியாஸ் இருக்காரு. புரியுதா இல்லையா? விஜயினுடைய பழக்கம் என்ன தெரியுமா? ஜெகதீஷை கூப்பிட்டு அவர் பேசினார் அப்படின்னா ஜெகதீஷும் விஜய் மட்டும்தான் இருப்பாங்க. அங்கே புஸ்ஸி ஆனந்துக்கு வேலை கிடையாது. புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் பேசுகிறாங்க அப்படின்னா அங்கே மற்றவர்களுக்கு வேலை கிடையாது. பிஆர்ஓ ரியாஸோட அவர் டிஸ்கஸ் பண்ணுறாரு அப்படின்னா அங்கே வேற யாரும் இருக்க மாட்டாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் யாரோட பேசுகிறாரோ அவர் மட்டும்தான் அந்த ரூமில் இருப்பார். ஸோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா விஜய் வந்து ஒவ்வொருத்தருக்கான வேலையுமே தனித்தனியாக பிரித்து கொடுத்துட்டாரு. இவர் வேலையில் இவர் தலையிட மாட்டார், அவர் வேலையில் இவர் தலையிட மாட்டார். உதாரணத்துக்கு பாருங்க, இப்போ அரசியல் ரீதியாக யாரோ ஒருத்தர் வந்து ஜெகதீஷ் கிட்ட வந்து ஒரு உதவி கேட்டு வர்றாருன்னு வச்சுக்கோங்க. எனக்கு வந்து இந்த பகுதியுடைய மாவட்ட செயலாளர் பொறுப்பு வேணும், இந்த பதவி வேணும் அப்படின்னு ஜெகதீஷ் கிட்ட யார் வந்தாங்கன்னா அவர் ரொம்ப கூலாக, அவர் எவ்வளோ பெரிய சிபாரிசாக இருந்தாலும் சரி, என்ன சரி சார் நான் ட்ரை பண்ணுறேன் அல்லது நான் வாங்கி தர்றேங்கிற உத்தரவாதத்தை கொடுக்கவே மாட்டார். சார் பொலிட்டிக்கல் அப்படின்னா நீங்கள் புஸ்ஸி ஆனந்த் சாரை தான் பார்க்கணும். ஒரே வார்த்தை தான். அவருடைய பணியில் இவர் வர மாட்டார். அதே மாதிரி சினிமா சார்ந்து சார் விஜயுடைய டேட்டு வேணும் என்ன, அல்லது விஜயை வந்து இந்த மாதிரியான ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூப்பிடணும்னு ஒருத்தர் புஸ்ஸி ஆனந்திட்ட போய் கேட்டால் அவர் என்ன பண்ணுவார் தெரியுமா? நீங்கள் நேராக ஜெகதீஷை பாருங்கன்னு சொல்லிட்டு அவர் நகர்ந்துருவார். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தவங்களும் நமக்கு என்ன எல்லை அதுக்குள்ளே தான் அவங்களுடைய வேலைகள்லாம் இருக்கும். அப்படி இருக்கும்போது புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் சந்திச்சு பேசினாங்க அப்படின்னா என்ன பேசினாங்கன்னு யாருக்குமே தெரியாது. ஒன்று விஜய் போய் வெளியில சொல்லணும், நான் புஸ்ஸி ஆனந்தை கூப்பிட்டு ஃபயர் பண்ணிட்டேன் தெரியுமா அப்படின்னு விஜய் யார்ட்டையாவது சொல்லியிருக்கணும். இல்லைன்னா புஸ்ஸி ஆனந்த் போய் விஜய் வந்து என்னை கண்ணா பண்ணான்னு திட்டாருன்னு போய் சொல்லியிருக்கணும். இது ரெண்டுமே சாத்தியம் இல்லை. அப்படி இருக்கும்போது எப்படி வந்து இப்படி ஒரு விஷயம் வந்து வெளியில வருதுங்கிறதே எனக்கு தெரியல. அதுக்கு அடுத்து இப்படி ஒரு சம்பவம் நடந்ததால் விஜய் வந்து கண்டிப்பாக புஸ்ஸி ஆனந்திட்ட தன்னுடைய கவலையையும் வருத்தத்தையும் பகிர்ந்து கொண்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. என்னன்னா இந்த சம்பவத்துல காவல்துறையினுடைய அலட்சியம், வேறு சில காரணங்கள்லாம் இருந்தாலும் தவெக தரப்பிலும் தவறுகள் இருக்கு. முக்கியமாக அந்த லோக்கல் நிர்வாகிகள் அந்த இடத்த சரியாக அனலைஸ் பண்ணாம அந்த இடத்துல கூட்டம் நடத்துவதற்கு அந்த போலீஸ் அனுமதி கொடுக்கும்போது அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டதே அவங்களுடைய தவறு தான். அதுக்கப்புறம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அப்படி அக்செப்ட் பண்ணிட்டீங்க, ஆனால் இப்போ விஜய் வந்தால் அங்கே என்ன மாதிரியான சூழல் இருக்குங்கிறத தெரிஞ்சு அந்த உரிய ஏற்பாடுகளை அவங்க பண்ணலை. இதெல்லாம் அவங்களுடைய தவறு. இதற்கு புஸ்ஸி ஆனந்த் ஒரு வகையில காரணம். எப்படின்னா, புஸ்ஸி ஆனந்த் தான் களப்பணியாற்றுறாரு. அப்போ அவர் வந்து அந்த லோக்கல் நிர்வாகிகளை கூப்பிட்டு, எப்பா இந்த ஏற்பாடு கரெக்டாக இருக்கா, அந்த ஏற்பாடு கரெக்டானு இவர் வந்து அங்கே மேற்பார்வையிட்டு இருக்கணும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, விஜய் வருவதற்கு முன்பே இவர் அங்கே இருந்திருக்கணும். ஆனால் என்னன்னா, இவரே வந்து விஜயினுடைய பிரச்சார வாகனத்துக்கு முன்னால பைலட் மாதிரி தான் வந்துகிட்டு இருக்காரு. அப்ப அங்க அவருடைய தவறும் இருக்கு. இது குறித்தெல்லாம் அவர் அவரிடம் பேசி இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இது வந்து நம்மளுடைய யூகம் தான், நடந்தது அப்படின்லாம் நம்ம சொல்லவே இல்லை. ஆனா இது எதுவுமே புரியாம புஸ்ஸி ஆனந்த் கூப்பிட்டு இவர் திட்டினாரு, கதறினாரு அப்படிங்கிறதெல்லாம் இருக்குல்ல, அது வந்து சும்மா அந்த மக்களுடைய அரிப்பை போக்குவதற்காக கிளப்பி விடப்படுகிற ஒரு வதந்தி தான். சமீபத்துல கூட ஒரு செய்தி பார்த்தேன், விஜயனுடைய பிரச்சார வாகனத்துல நடிகைங்கள்லாம் இருந்தாங்களாம். என்னங்கடா சொல்றீங்க? அவர் வந்து ஒரு ஊருக்கு பிரச்சாரத்துக்கு போறாரு, அதுக்குள்ளார நடிகை இருந்து என்ன பண்ண போறாங்க? அப்ப நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா திமுகக்காக ஊதுங்க, ஏன்னா உங்களுடைய உங்களுக்கு பணம் கிடைச்சிருக்கும், அதுல மாற்றம் இல்லை. ஆனா இந்த மாதிரி எல்லாம் ஒரு அபாண்டமா அபத்தமா ஊதுறது இருக்குல்ல, அது விஜயனுடைய பேரை கெடுக்காது. இப்படியெல்லாம் கேவலமா செய்தி போடுறீங்களேன்னு உங்கள் மீது இருந்த நம்பகத்தன்மை தான் காலியாகும். இதை வந்து எல்லாருமே புரிஞ்சுக்கணும்.
ரொம்ப நன்றி சார் நேரத்துக்கு தகவல்.
நன்றி.